வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம எத்தனை பேருடைய குறைகளை மன்னிச்சாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம பண்ற தப்ப, நம்ம மேல இருக்கிற குறைகளை சொல்லி காமிக்கிறதையே அவங்க வாழ்நாள் கடமையாவே வச்சிட்டு இருப்பாங்க. ஆனா நமக்கு தான் அதை ஏத்துக்கிறதுக்கு மனசே வராதுங்க. மனுஷங்கள்ல இப்படியும் சில ரகம் இருக்கத்தான் செய்யறாங்க அப்படிங்கிறத நாம முதல்ல ஏத்துக்க பழகிக்கணும். அப்படி பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத யார் எதை பேசினாலும் அதை நினைச்சு வருத்தப்படணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஸோ நம்மளோட லைஃப்ல அடுத்தவங்க நம்மளை குறை சொல்ற அளவுக்கு அடுத்தவங்க கரெக்டா இருக்காங்களா அப்படின்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. நம்மளை இப்படி ஒரு விரல் நீட்டி குறை சொல்றதுக்கு முன்னால இந்த நாலு விரலும் அவங்க பக்கம் திரும்பி இருக்கிறத அவங்க கவனிக்கவே மாட்டாங்க. அவங்க வாழ்நாள் முழுக்க அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறதையே தான் வேலையா வச்சிருப்பாங்க. ஸோ அதனால அதை பத்தியெல்லாம் மைண்ட் பண்ணிக்காத, உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக நடத்திட்டு போய்கிட்டே இருங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ காணும் பொங்கல் இன்னைக்கு எல்லாம் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் கேம் விளையாட போகிறோம். ஸோ முடிஞ்சால் அந்த வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா பெருசாக நம்மளோட சேனலில் இந்த கேம் வீடியோ, இந்த விலாகு, இந்த மாதிரியெல்லாம் பெருசாக வியூஸ் போகிறது கிடையாது. அதனாலேயே நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு பயப்படுறேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் விளையாடுற கேம்ஸ்லாம் உங்களுக்கு அப் அப் அப்டேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.